ஓம் ராமலிங்க தேவாயனும். ராமலிங்க சாமிகள் உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு நூல் எழுதியவர் ஜீவகாருண்யம் ஒழுக்கம். அவர் மாதிரி அந்த நூல் மாதிரி இந்த உலகத்திலே இல்லை, இந்த உலகத்திலே எங்கேயுமே இல்லை. அப்பேற்பட்ட நூல் ஜீவகாருண்யம் ஒழுக்கம். அதை படிக்கணும். ஒவ்வொரு வரியும் மனித பிள்ளைகளே பிழைத்து கொள்ளுங்கள், பிள்ளைகளே பிழைத்து கொள்ளுங்கள், பிள்ளைகளே பிழைத்து கொள்ளுங்கள் என்று எழுதியது தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அந்த நூல் வந்து எல்லா ஞானிகளும் கோடிக்கணக்கான ஞானிகள் எழுதுறாங்க, எவ்வளோ நூல் எழுதியிருக்கான். ஆனால் மனித வர்க்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு நூல் கிடையவே இல்லை, இந்த மாதிரி நூல் இல்லை. அப்பேற்பட்ட நூல் நிஜவாரிய ஒழுக்கம். அந்த நூல் படிக்கணும். படித்தால் அது படித்தா போதும், அது எத்தனை நூல் படிக்கலாம், கோடிக்கணக்கான நூல் படிக்கலாம். ஆனால் அந்த ஒரு தயசிந்தை மட்டும் வேணும். கேட்குற ராமலிங்க சாமிகள், எனக்கு தயசிந்தை இல்லையாப்பா, பொருள் உதவி செய்யறதுக்கு நினைக்க முடியலையே, பொருள் இருக்குது கொடுக்க முடியாப்பான்னு. அப்போ என்ன செய்யறானா, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை. அப்புறம்.